11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.6இல் 14ஆம் கணக்கு பார்க்கிறோம். Cot of A plus 15 degree minus tan of A minus 15 degree equal to 4 cos 2 A by 1 plus 2 sin 2A என காண்பின்னு நிரூபிக்க சொல்லியிருக்கு. வினாவில் இடதுபுற மதிப்பு எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது காட் ஆஃப் ஏ ப்ளஸ் 15 degree minus tan of A minus 15 degree என கொடுக்கப்பட்டுள்ளது. காட் என்பதை எப்படி எழுதிக்கலாம்னா காஸ் பை சைனுன்னு எழுதலாம். எனவே காஸ் ஆஃப் ஏ ப்ளஸ் 15 டிகிரி பை டினாமினேட்டரில் சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் 15 டிகிரின்னு எழுதிக்கலாம். டேன் என்பதை சைன் பை காசுன்னு எழுதலாம். எனவே சைன் ஆஃப் ஏ மைனஸ் 15 டிகிரி பை டினாமினேட்டரில் காஸ் ஆஃப் ஏ மைனஸ் 15 டிகிரின்னு கொடுக்கலாம். டினாமினேட்டர் பொது மதிப்புகள் பொதுவாக இருந்ததுன்னா நியூமரேட்டராக கழிச்சுக்கலாம். எனவே மீசிமா எடுக்கிறப்ப பொதுவான டினாமினேட்டர் மதிப்பு என்ன வரும் அப்படின்னா சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் 15 டிகிரி பெருக்கல் காஸ் ஆஃப் ஏ மைனஸ் 15 டிகிரின்னு கிடைக்கும். நியூமரேட்டரை பொறுத்த வரைக்கும் முதல் உறுப்போட காஸ் ஆஃப் ஏ மைனஸ் 15 பெருக்கிறோம். எனவே காஸ் ஆஃப் ஏ ப்ளஸ் 15 டிகிரி பெருக்கல் காஸ் ஆஃப் ஏ மைனஸ் 15 டிகிரி. இரண்டாவது உறுப்பு நடுவில் மைனஸ் குறி இருக்குது. சைன் ஆஃப் ஏ மைனஸ் 15 டிகிரி பெருக்கல் சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் 15 டிகிரியால் இதை பெருக்குவோம். இரண்டாவது உறுப்பை ஏ ப்ளஸ் 15 டிகிரி. இந்த உறுப்புகளில் பார்த்துட்டோம்னா முதல்ல இருக்கக்கூடிய உறுப்பானது cos of alpha plus beta cos of alpha minus பீட்டாங்கிற அமைப்பில் இருக்குது. நியூமரேட்டர் மதிப்புகளுக்கு முற்றொருமை எழுதிட்டோம் அப்படின்னா cos of alpha plus beta பெருக்கல் cos of alpha minus beta எனும் பொழுது cos square alpha minus sine square பீட்டான்னு எழுதிக்கலாம். அதே போல் sine of alpha plus beta sine of alpha minus beta எனும் பொழுது sine square alpha minus sine square பீட்டான்னு எழுதலாம். Sine square alpha minus sine square பீட்டான்னு எழுதிடலாம். அடுத்து டினாமினேட்டருக்கு முற்றொருமை சைனும் காசும் இருக்குது. எனவே sine A cos B, sine A cos B எப்போ கிடைக்குன்னா சைன் ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணுறப்ப. எனவே 1/2 பெருக்கல் sine of A plus B minus sine of A minus B plus sine of A minus B இந்த முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். நியூமரேட்டர் மதிப்புகளுக்கு முற்றொருமை எழுதிட்டோம்னா cos square alpha cos square A minus sine square beta sine square ஏன்னு எழுதிடலாம். கோணமானது இந்த ஏயின் மதிப்பானது இங்கே கோணம் 15 டிகிரி இருக்கிறதுனால சைன் ஸ்கொயர் 15 டிகிரி, அதாவது கோணம் பீட்டாவுக்கு பதிலாக 15ன்னு இருக்கிறனால 15 டிகிரின்னு கொடுத்துட்றோம். மைனஸ் அடுத்த ஒன்றுக்கு ப்ராக்கெட்டில் எழுதிக்கலாம் sine square alpha sine square A minus பீட்டாவுக்கு பதிலாக 15 டிகிரி சைன் ஸ்கொயர் 15 டிகிரின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். பை டினாமினேட்டர் மதிப்புகளில் 1/2 பெருக்கல் சைன் ஆஃப் ஏ ப்ளஸ் 15 டிகிரி plus A minus 15 degree plus sine of A plus 15 degree minus beta, அதாவது மைனஸ் ஏ மைனஸ் 15, ஏ ப்ளஸ் 15, பிக்கு பதிலாக மதிப்பு ஏ மைனஸ் 15 டிகிரி ஒரு ப்ராக்கெட்டில் கொடுத்துட்றோம். அடுத்த ஸ்டெப்பில் ப்ராக்கெட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். நியூமரேட்டர் மதிப்புகள் அப்படியே எழுதிடுறோம். Cos square A minus sine square 15 degree, minus bracket remove பண்ணுறோம், மைனஸால் பெருக்கிறோம். Minus sine square A minus into minus plus sine square 15 degree by denominator மதிப்புகளில் 1/2 பெருக்கல் ப்ராக்கெட்டில் சைன் ஆஃப் ப்ளஸ் 15 மைனஸ் 15 கேன்சல் ஆகுது. ஏ ப்ளஸ் ஏ எனும் பொழுது மதிப்பு ரெண்டு ஏ, சைன் ரெண்டு ஏன்னு எழுதிடுறோம். அடுத்த ஒன்றில் ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணுறோம். Sine of A plus 15 degree minus A minus into minus plus 15 டிகிரின்னு கிடைக்குது. Plus A minus A cancel ஆகுது. நியூமரேட்டர் மதிப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கேன்சல் ஆகுது. அதே போல் நியூமரேட்டரில் மைனஸ் சைன் ஸ்கொயர் 15-உம் ப்ளஸ் சைன் ஸ்கொயர் 15-உம் கேன்சல் ஆகுது. Cos square A minus sine square A அப்படிங்கிறது மீதம் இருக்குது. பை டினாமினேட்டரில் 1/2 பெருக்கல் ப்ராக்கெட்டில் சைன் ரெண்டு ஏ, 15 15 மதிப்பு என்னதுன்னா கூட்டிட்டோம்னா 30, சைன் 30 டிகிரின்னு இருக்குது. சைன் 30 டிகிரி. இந்த ரெண்டை மேலே நியூமரேட்டர் கொண்டு போயிடலாம். Cos square A minus sine square A என்பது காஸ் டூ ஏவின் ஒரு முற்றொருமை ஆகும். காஸ் டூ ஏவின் ஒரு முற்றொருமை. எனவே காஸ் டூ ஏன்னு இங்கே எழுதிடுறோம். பை டினாமினேட்டரில் சைன் ரெண்டு ஏவை அப்படியே எழுதிடலாம். சைன் 30 டிகிரியின் மதிப்பானது 1/2. சைன் 30 டிகிரியின் மதிப்பு 1/2. எனவே நியூமரேட்டர் மதிப்பு ரெண்டு காஸ் ரெண்டு ஏ பை இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப ரெண்டு பெருக்கல் சைன் ரெண்டு ஏங்கிறப்ப ரெண்டு சைன் ரெண்டு ஏ ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டர் ரெண்டு பொதுவாக ரெண்டு நியூமரேட்டருக்கு போகிறப்ப ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு காஸ் ரெண்டு ஏ. நிரூபிக்க வேண்டிய நிபந்தனையில் ஒன்று முன்னாடி இருக்குது, ரெண்டு காஸ் சைன் ரெண்டு ஏங்கிறது பின்னாடி இருக்கனால இட சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிறோம். ஒன்று ப்ளஸ் இரண்டு சைன் ரெண்டு ஏ என்பது என்ன மதிப்புன்னா RHS. Therefore LHS equal to RHS, இரண்டு மதிப்புகளும் சமம்னு காட்டிட்டோம். Therefore cot of A plus 15 degree minus tan of A minus 15 degree equal to நிரூபித்தது நாலு காஸ் ரெண்டு ஏ பை ஒன்று ப்ளஸ்ஸு இரண்டு சைன் ரெண்டு ஏ என நிரூபிக்கப்பட்டது. Thank you.